அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்பவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் மூணு மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் அஞ்சே முக்கால்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி ரெண்டு மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனை பார்க்கலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இவ்வளோ நாள் போனா போதுன்னு பொழைச்சு உங்களை கடவுள் வந்து குரு விட்டுட்டான். பஞ்சமஸ்தான குரு உட்காந்து பார்வை பலத்துல பெரிய வரக்கூடிய கண்டங்கள் பெரிய பிரச்சனைகள்லேருந்து தவிர்த்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் வந்துட்டீங்க. ஆனால் இப்போ ஆறாம் இடத்துக்கு போய் குரு உச்சம் அடைய போகிறான். கடன் நிறைய வாங்குற மாதிரி வரும், நிறைய நோய்க்கு செலவு பண்ணுற மாதிரி வரும். அதுவும் நீரிழிவு நோய், டயபெட்டிஸ், நிறைய பேருக்கு இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டியது இந்த ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் செலவு, இதெல்லாம் கண்டிப்பாக வரும். ஸோ மெயினாக ஆறாம் இடத்துல குரு உச்சம் பெறக்கூடாது. ஏன்னா அப்படி பெற்றதுன்னா என்ன, நீங்கள் மேனேஜராக இருக்க முடியும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், பணம் வரும். ஆனால் லோன் வாங்கணும், லோன் கட்டணும், ஹெல்த் பிரச்சனை வந்துட்டே இருக்கும், அதை நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். சனி வக்கரமாக இருக்குது. வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஹெல்த் சரியாயிடும். ஆனால் ஐப்பசி மாதத்தில் ஹெல்த் பார்த்துக்கணும்னு தான் என்னோட கவலை. ஏன்னா திரிகோணத்திலே சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது, உட்கார இடத்துல ஒரு கட்டி சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம வடிவேல் சொல்லுவோம் பாருங்க, அப்போ தள்ளி உட்காருமா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு லைட்டாக எடுத்துக்கோமோ அந்த அளவுக்கு நல்லது, ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, அப்பாவுடைய சமாச்சாரத்துக்கும் வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக போகணும். இருக்கிற வேலையே போகிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரலாம். ஏன்னா நமக்கு எதிர்பார்க்கறதுனா ராகு கேது போய் எப்போ லக்னத்துக்கும் ஏழாம் இடத்துக்கு உட்காருதோ ஆட்டோமேட்டிக்காக வேலையில் சில பிரச்சனைகள் கொடுக்கலாம். இன்னொன்று ஒன்று விட்டால் பரவாயில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே கன்னிராசியில் சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்காரு. சனியுடைய வக்கர பார்வை, வாய் தான் பிரச்சனை. வாயினால் வீட்டில் கெடும், அண்டா சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். ஹெல்த் பார்த்துங்க, மெயின் விஷயம் ஹெல்த் தான். குரு அந்த இடத்துல வந்து உச்சம் பெறுவது பொருளாதாரத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், அந்தஸ்தை கொடுக்கும், கௌரவத்தை கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். பட் ஹெல்த் ஹெல்த் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது. ஏன்னா சம்டைம்ஸ் ஜுரம் வரும், சம்டைம்ஸ் எதிர்பார்க்காத சில பிரச்சனைகள் ஏற்படுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ என்ன நான் சஜஸ்ட் பண்ணுறேன்னா, முடிஞ்ச அளவுக்கு துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்றது, லெமன் சாதம் பண்ணி கொடுங்க, நல்ல மாற்றத்தை, அபாரமான ஏற்றத்தை கொடுக்கும் நம்ம கும்பராசி நண்பர்களுக்கு. சந்தோஷம்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் பொருளாதார ஏற்றம், எண்பது பர்சன்ட் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஹெல்த் மட்டும் பார்த்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்த. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.